ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இறை அருட்பகுதி 13 KANDHAR ANDHAATHI பாடல் 11 திக்கத்திக்கோடு என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திக்கத்திக்கோடு படிபுடை சூதத் தெரிபட பத்திக்கத்திக்கோடு கடடக் கடரடி சேப்படை சத்திக்கத்திக்கோடு துறை திறத்தற்ற குறக்குறச் சத்திக்கத்திக்கோடு பறித்துக் கொடாதி சிறை பிறப்பே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 11 திக்கத்திக்கோடு என்ற பாடலை பதிவுரையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். திக்கு நான்கு திசைகளும், திக்கோடு எல்லோரும் திகைக்கும்படி பறந்து இருக்கும் படி பூமியின் கண் புடை நீக்கி அருள்வாயாக. சூத மாமரமாய் நின்ற சூரபத்மனை தெரி விளங்கும்படி படபக்தி ஆயிரம் பன்னா மகுடங்களை உடைய ஆதிசேஷனின் கத்து தலையின் மேல் இக்கோடு இங்கு இந்த சங்குகள் எல்லாம் உகல உளரும்படி தட பெரிய விலாசமான கடல் சமுத்திரத்தின் கண் தடி அடக்கி அழித்த சேப்படை சக்தி சிவந்த வேலாயத்தை படையை உடையவனே. கத்தி கதறி கோடு மாறுபட்ட துறை திறந்து பரசமய கோட்பாடுகளில் அற்ற நீங்கி நிற்பவனே. புற உலையில் குன்றுவதற்கு புறசக்தி புற நாயகியான வள்ளி நாயகிக்கு அத்திக்கோடு யானை தந்தத்தை பறித்து கொடுத்த ஆதி மூலமே சிறை பிறப்பி பரஞ்சேத்திரால கண்டெடுத்த சிறை போன்ற என்னுடைய ஜனனத்தை உடை நீக்கி அருள்வாயாக.
விளக்க உரை பொழிப்புரை. சமுத்திரத்தில் மாமரமாய் நின்ற சூரபத்மனை அழித்த வேலாயுதனை சண்டைகள் இடும் பர சமயங்களில் அகப்படாதவனே, வள்ளி யானை வள்ளி நீக்கு யானையின் கொம்பை பிடுங்கி கொடுத்தவனே, இந்த பூமியில் என்னுடைய பிறப்பை நீக்கி அருள வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.